பண்றீங்க, அதுலயும் ஹிட் ஆயிடுது எல்லாமே. ஏதாவது ரகசியம் இருக்கா?
இவ்வளோ ஏஜில் பண்ணுறது எனக்கே போர் அடிச்சு. இப்போ நான் வந்து வேணான்னு முடிவு எடுத்துட்டேன், எனக்கே போர் அடிக்குது. ஸோ சில சமயம் ரொம்ப நல்லா இருக்கு கதை, அதை நிர்பந்திக்குது. விஷயம் என்ன ஆயிடுதுன்னா, வர எல்லாருமே உங்களுக்கு பேரம்பேத்தி இருக்கான வரைக்கும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியதாக இருக்கு. நானும் எதுக்கு அந்த கேட்டை ஓப்பன் ஆகி வச்சிருக்கேன்னா, சம்டைம்ஸ் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சுன்னா ஒரு சில கதைகள் வந்து மகாராஜா வந்து நான் வர்றதுக்கு முன்னாடி, இல்லைப்பா எனக்கு வேண்டாம், எனக்கு இல்லை ஒரு 16-17 வயசு பொண்ணு எனக்கு பொண்ணா நடிக்கிற மாதிரி நான் நடிக்க வேணாம்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், நான் இந்த கதையை மிஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கும் போது அதை வந்து, ஏன்னா இதுக்கு மேலே தான் மேரி கிறிஸ்மஸ் பண்ணேன், அதில் ஒரு 30 வயசு ஆள் தான் நான் அதில். ஸோ நம்ம ஒரு சுதந்திரம் இருக்குல்ல, ஒரு ஆக்டராக நான் வந்து ஒரு லாக் பண்ணிக்காம இருக்கிறதுல ஒரு ஃப்ரீடம் இருக்கிறதா நான் நினச்சிக்கிறேன். நான் அதனால அந்த கேட்டை இன்னும் திறந்து வச்சிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
விஜய் சேதுபதி சார், 50 படத்துல வெற்றி தோல்வி நிறைய பார்த்துருக்கீங்க. 100 கோடி, 200 கோடி, 1000 கோடி வரைக்கும் பார்த்துருக்கீங்க. அந்த சமயத்துல உங்க மனநிலை எப்படி இருக்கு அந்த வாரம்? அதே மாதிரி தோல்வி படம்
அண்ணா 200 கோடி 1000 கோடிலாம் பார்க்கவே இல்லை நான்.
உங்க வசூல்
அண்ணா அண்ணா நீங்கள் வாட சொல்லிடுறீங்க நினச்சிக்கிறாங்க, நான் உண்மையாக தர அண்ணா எங்கள் பிரச்சனைலாம் நீங்கள் வந்து கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எவ்வளோ பேமெண்ட் பெண்டிங்கு, என்னெல்லாம் நடந்ததுன்னு அதை சொன்ன வச்சுக்கோங்க, சொன்னது போடாத செக்கு, கேட்காத காசுலாம் கணக்கு கேட்டிங்கன்னா நிஜமா ஆச்சரியமா இருக்கும்.
இது வசூல்
என்னதான் இருந்தாலும் படம் எடுக்க வராங்கல்ல, நம்புறாங்கல்ல, அதை மதிக்கிறது. வருத்தமாக இருந்தாலும் ஒரு படம் எடுக்க வராங்கன்ற நம்பிக்கையில தான் அது பண்றோம். அவ்வளோ. நீங்க என்ன கேட்டீங்க?
வெற்றி தோல்வி அந்த மனநிலை எப்படி இருக்கு? வெற்றி வரும்போது அந்த வாரம் உங்க மனநிலை எப்படி இருக்கு? சில படங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு போகல, அந்த வாரம் மனநிலை எப்படி இருக்கு?
அதான் நீங்க காரணத்தை அனலைஸ் பண்ணி முடிச்சிருந்தாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இப்போ சில சமயம் வந்து முன்னாடி தெரிஞ்சிடும், வேற காரணம் வேற. ஒருத்தரால படம் உருவாச்சுன்னா ஒருத்தர் தவறுது. ஒரு படம் பண்றதுக்கு நிறைய பேர் தேவைப்படுறாங்க, தன் சூழல் தேவைப்படுது. அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்த முறை தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு மட்டும் நினைச்சுக்கிறோம், அவ்வளவுதான் இருக்கு ஒழிய மற்றபடி இல்லை. சரியா இருந்தாலும் ஏன் இது நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதும், சரியில்லை இருந்த தவறு. இப்போ 96 வந்து பெரிய ஹிட் ஆச்சு. அன்னைக்கு நைட்டு வந்து பிரேம் சார் நான் ஃபோன் பண்ணேன், எல்லாரும் என்னை பாராட்டினாங்க. நான் 11 மணி இருக்கு நான் பேசினேன். சார் நான் எங்கெல்லாம் கேரக்டர் விட்டு வெளியே போனால் நீங்கள் நினைக்கிறீங்க சார்? அவரும் ஒரு 5 இடம் சொன்னார். அது தெரிஞ்சுக்கிறது தான். அது ஒன்றும் வெற்றி அடைஞ்ச உடனே அதெல்லாம் சரி அப்படின்னு நான் நம்புறது இல்லை. ஜென்ரலாக அது நல்லதும் இல்லை. வெற்றியும் தோல்வியும் காரணத்தை ஆராய்ந்து பார்ப்பது சிறப்புன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
சார், புதுப்பேட்டையில தொடங்கி மகாராஜா 50 படங்கள் முடிச்சிட்டீங்க. தயாரிப்பாளர், ஸ்கிரிப்ட் ரைட்டர், டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாமே பண்ணிட்டீங்க.
நான் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணல சார்,
இல்லை, மேற்கு தொடர்ச்சி மலை வழங்கின.
நான் ப்ரொடியூஸ் பண்ண தயாரிப்பாளர்.
சரி, இப்போ டைரக்டர் விஜய் சேதுபதியை எப்போ பார்க்க போறோம்?
நிஜமாக ரொம்ப ஆசை இருக்குது, உண்மையாக மாற்றுக்கிறதுல ஆசை இருக்குது. இன்னும் கொஞ்சம் பயம் இருக்குது, ஏன்னா அது சாதாரணமான வேலை இல்லை. இது ஒரு நாள் புரியும் போது நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் ரொம்ப ஆசை இருக்குது எனக்கும் வந்து கதை சொல்ல தெரியணும். அது அந்த நாள் ஒரு படம் இல்லை, ஒரு கேரக்டர் இல்லை. சில சமயம் ரொம்ப சாதாரணமான விஷயம். கூத்துப்பாட்டில் முதல்ல போகும்போது நீங்கள் நடிகரான உங்களை அப்சர்வ் பண்ணுறது செக் பண்ண போனோம்னா எஞ்சி போய் சுவிட்சு போடணும்னு சொல்லுவாங்க. சாதாரண சுவிட்ச் போட்டு போயிடுவாங்க. 10 பேர் முன்னாடி உட்காந்து எஞ்சி சுவிட்ச் போடும்போது ரொம்ப கான்சியஸ் ஆகிடும். அதுவே நடிப்பு தான் சொல்லப்படுது. ஸோ நடிப்புங்கிறது மிக அற்புதமான காட்சியோ கஷ்டமான காட்சியோ அழுது நடிக்கிறோம்னு எல்லாமே அதுக்குள்ளே போடணும். அந்த நிலையில உட்கார தான் போடணும். ஸோ அப்படி எல்லாத்தையும் சாதாரண எடுத்துக்க முடியல. இப்போ இந்த படத்துலேயே இந்த சில காட்சிகள்லாம் இருக்குது, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ நீங்கள் கல்லு தூக்கி போடுறது பார்த்தீங்களா, ஒரு கடைசியில் ஒரு பார்த்தீங்களா, அதில் நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் அவ்வளோ அவ்வளோ எக்ஸ்பிரஷன், அதில் அவ்வளோ கணக்கு இருக்குது. நீங்கள் கதை பார்த்துட்டு வரும்போது அந்த இடத்துல உங்களுக்கு அத்தனை சேர்ந்து வந்துடணும். நான் அதை தொட்டுடணும் உங்களுக்கு. நான் அதை கொடுக்கலன்னா அந்த இடத்துல நான் உங்களை நான் என்னவா வந்து ஏமாத்துக்கிறேன்னு அர்த்தம். ஸோ அதனால இப்படி எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க, வேற ஒன்றும் இல்லை.
விஜயண்ணா, விஜயண்ணா, இங்கே இங்கே. ஹாய்ண்ணா.
பிரியாணி போடுறாங்க.
யார் நாகராஜா? ஆ,
கரெக்டாக சொல்ல நாகராஜ் பேச.
ஏண்டா இவ்வளோ ட்ரெய்லர் போட்டு இவ்வளோ பேசுங்க தம்பி. நான் முன்னாடி பண்ணிட்டு இருந்தேன். 2013 14 15 பண்ணிட்டு இருந்தேன் நினைக்கிறேன். அப்போ எனக்கு வந்து ஒரு ஸ்டேஜில் பயம் வந்துருச்சு, ரொம்ப தூரம் வராங்க, யாருக்காவது அடிபட்டுரும் பயம் வந்துச்சு. அதனால ஒரு ஸ்டேஜ் நிப்பாட்டிட்டாங்க. எல்லாரும் வேற வேற ஊர்லேருந்து வராங்களா, வேனில் வராங்க, இதுக்காக மற்றவங்க யாருக்கும் அக்கறை இல்லை அப்படி சொல்லி தயவுசெஞ்சு அப்படி எடுத்துக்காதீங்க. என்னுடைய சொந்த பயம் அது. அதனால ஆடியோ லான்ச்சுக்கு யாரையும் கூப்பிடுறதில்ல, அங்கேருந்து பாருங்க போதுமானதான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு காரணம். அப்புறம் எல்லாரும் பண்றதுனால பண்ணணுமா தெரியல. நான் ஒவ்வொரு ஷூட்டுக்கும் எங்கேயாவது வருவேன் இல்லையா, அந்த ஊர் பக்கத்துல இருக்கவங்க வந்துருங்க, நான் அங்கேயே போட்டோ எடுப்பேன். என்னோட ஃபேன்ஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் சொல்றாங்க, நீ கேட்குற அதே என்ன நடிக்கிறாங்க கூட எனக்கு தெரியல. ஆனால் மக்கள் என்ன ஏத்துக்கிறாங்க. அவங்க மக்கள் செல்வன் சொல்லும்போது நல்லா இருக்கு கேட்கறதுக்கு. நம்ம ஆளுக்கு புரியுது, தமிழ் பேசணும், நமக்குலாம் புரியும் போது என் மொழி தெரியாதவங்க கூட என்ன அப்படி சொல்லி அட்ரஸ் பண்ணும்போது கேட்கறது நல்லா இருக்கு. பட் எனக்கு என்னன்னா இன்னும் நான் அதை பண்றதே கன்வின்சிங்காக பண்ணல. அது ஒரு நாள் பண்ணதுக்கு அப்புறம் தெரியும். மற்றபடி எல்லாம் இது உலகத்துல எங்க போனாலும் ஒண்ணுதான். கதை சொல்லப்படுது, கதாபாத்திரம் வழியாக சொல்லப்படுது, அது அந்த இடத்துல அந்த மண்ணில் வாழ்ற மக்களுடைய உணர்வுகளை பதிவு பண்ணுது. ஸோ டாக்குமெண்டேஷன் நான் நினைக்கிறேன். மற்றபடி எனக்கு எந்த ஒரு தெரியல.
இன்னொரு கொஸ்டின் ஆக்சுவலி வந்து 50th movie அப்படின்னா நீங்க கடந்து போறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஆனாலும் மோஸ்ட்லி ஹீரோஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கமர்ஷியலா, கலர்ஃபுல்லா, ஒரு மாதிரி ஃபன்னா, ஈவன் போஸ்டர்லாம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னாக்கா அவ்வளோ வந்து ஒரு ஸ்டைலிஷா இருக்கும். பட் ஏன் நீங்க வந்து இந்த 50வது படம் மகாராஜாவா இருக்கணும்னு நினைச்சீங்க? ஈவன் நீங்க நினைச்சிருந்தா கூட இது 51ஆ மாத்திருக்கலாம். என்ன ஒரு ஆக்டரா ஒரு எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இது 50வது படம்னு நீங்க?
அது நீங்கள் 50வது படம்னு உங்கள் மனசில் நிற்கணும்.
உங்களுக்கு பிடிக்கணும், உங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதுக்கு இந்த கதை சரியாக இருந்தது. நான் மனசில் ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு தேடினா செட் ஆகுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அது பெர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்குமா தெரியாது. இது தென்கச்சி கோ சுவாமிநாதன் கதையிலே ஒரு கதை கேட்டிருக்கேன், அந்த இருக்கும். பெர்ஃபெக்ஷன் என்பது உங்கள்கிட்ட யாரை எதிர்பார்க்கணும், அவங்க மனசில் ஒரு ஓவியம் இருக்கும், அது போல ஓவியத்தை வரைஞ்சிட்டிங்கன்னா அது பேர் பெர்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு கதை சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி என் மனசில் ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒருத்தர் படம் பண்ண நினச்சின்னா அது தேடி தேடி டயர்ட் ஆகிடும், வயசாகிடும். இவர் கொண்டு வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. இதுவே 50வது இருக்கட்டும்னு நினச்சி அந்த படம் தான்.
சேதனா, இது உங்களுக்கு நான் இங்க.
நிறைய
ஏன்னா தெளிவா சொன்னதானே புரியும் அது.
அதான் எனக்கு புரிஞ்சு, இல்லை எனக்கு புரிஞ்சிச்சு. நான் இதுக்கு பதில் ஒன்றும் இல்லை. ஏன்னா ட்விட்டரில் போய் பாருங்க, நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க. இது இன்னும் அதை பெருசாக கன்சிடர் பண்ணல. எல்லா படத்தோட வெற்றி முக்கியம். கடைசியா முடிச்சுக்கலாம் சார். சார் ரொம்ப நேரம்
மகாராஜாவை மட்டுமே கேட்டுட்டு இருக்கோம், மகாராணி வருத்தப்பட போறாங்க.
அது கேளுங்க சார், ஒரே நிமிஷம். இவர் ரொம்ப நேரம் ஒரு பெரிய மனுஷன் கேட்டே இருக்காருல்ல சார், பதில் சொல்லுங்க சார். நீங்க கேளுங்க.